என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய கடையில் போய், பலசர கடை, அவர் அந்த புத்தகம் வாங்குவார். புத்தகம் வாங்கிட்டு என்ன சொல்வார்னா, நான் உனக்கு படிக்க தர்றேன், நீ என்ன செய்யணும்னா என் கூட இந்த இந்த கடையை பார்த்துக்கிறணும். நான் சாப்பிட போக அல்லது பொருள் வாங்க போனால் நீ கடையில் உட்காந்துருக்கணும். சந்தோஷமாக உட்காந்து அந்த வேலையை பார்ப்பேன். வியாபாரம் பார்க்க தெரியுதுங்கிறத காட்டிலும் கடையை நான் பார்த்துக்கிறது எது தெரியுங்களா? அந்த புத்தகத்தை நான் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தினால தான். அப்படி படித்தா தானுங்க படிப்பு வரும். எடுத்த உடனே புத்தகத்தை வெறப்பாக பார்த்துட்டு என்ன எழுதியிருக்காங்க இங்கே நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படிம்பாங்க, இப்படிம்பாங்க, இப்படி பார்ப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க. பருகுவனன்னா ஆர்வத்தினாகி, பருகுவனன்னா ஆர்வத்தின என்ன தெரியுங்களா? தாகம் எடுப்பவன் தண்ணீர் கலைவதை போல இருக்கணும்.
நல்ல புத்தகங்களை படிக்கிறப்ப நமக்கு ஏற்படுற மகிழ்ச்சியை மற்றவங்களுக்கும் ஏற்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கும் அந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்து படிக்க சொல்லுங்க. இல்லை எங்கே கிடைக்குதுன்னாவது சொன்னால் நல்லது. எனக்கு தெரிஞ்சு நான் அடிக்கடி நிறைய புத்தகத்தை சொல்லுவேன். மா கிருஷ்ணன் அவர்கள் எழுதின மழைக்காலமும் குயிலோசையும் அப்படிங்கிற புத்தகம். மா கிருஷ்ணன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆ மாதவையருடைய பையன், அதாவது மூன்றாவது நாவலான பத்மாவதி சரித்திரத்தை எழுதினவருடைய பையன். அவருடைய அற்புதமான சின்ன ஓவியங்களோட, அவர் நல்ல ஓவியரும் கூட, ஓவியத்தோட அந்த புத்தகம் இருக்கும். காலச்சுவடு வெளியிட்டிருக்குது, படித்து பாருங்க. அதில் வரக்கூடிய அந்த மழைக்காலத்தில் நம்மளே உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படும். பயணம் பண்ணுறப்ப ரயில் பெட்டிக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு புத்தகம் படித்தா என்ன சந்தோஷம் இருக்குமோ அந்த சந்தோஷம் இருக்கும். நல்ல புத்தகங்களை தேடி கண்டுபிடிச்சி படிங்க, நண்பர்களுக்கும் கொடுங்க.
ஒரு மாணவர் கூட்டத்தில் நான் பேசிகிட்டு இருந்தப்ப எவ்வளோ படித்தாலும் மறந்து போயிருதே, நினைவில் வச்சுக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், மாத்திரை மருந்தெல்லாம் கிடையாதுங்க. அந்த மாத்திரையை ஒருத்தர் சாப்பிட்டு அந்த டப்பா எங்கே வச்சோம்னு தேடி தர்றாரு, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் கோயில்பட்டியில் ராமையா என்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பார்வை இல்லாமல் இருந்தார். அவர் ஒரு பாடலை ஒரு சாது சொன்னாருங்கனால மனப்பாடம் பண்ணார். அதன் காரணமாக அஷ்டாவதானியாக திகழ்ந்தார். அந்த பாட்டு முருகன் மேலே வரக்கூடிய பாட்டு, கந்தர் அனுபூதி பாட்டு, பதினஞ்சாவது பாட்டு. நீங்களும் படிச்சு பாருங்க, உங்களுக்கு நினைவாற்றல் வளரும். பாட்டு என்ன தெரியுமா? முருகன் குமரன் குகனன்று மொழிந்துருகும் செல்தன் உணர்வன் தருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குண பஞ்சரனே. இந்த பாட்டை படிச்சு பாருங்க, நினைவாற்றல் தானே வளரும்.
புத்தக விமர்சனம்னாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கு அது பிடிக்கும், கேட்குறவங்களுக்கு பிடிக்கும். இப்போ நான் சமீபத்தில் என்ன நான் படித்த புத்தகம் என்ன அப்படின்னா, ஓஷோ அவர்களுடைய மறைந்திருக்கும் உண்மைகள்ங்கிற புத்தகம். நூலாசிரியர் ஓஷோ. அவர் ஒன்றும் நூலெல்லாம் உட்காந்து எழுதலை, அவருடைய சொற்பொழிவுகள் தான் நூலாக வந்திருக்குது. இதை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறவர் யாருன்னு கேட்டால் புகழ்பெற்ற கவிஞர் புவியரசு அவர்கள். வெளியீடு கண்ணதாசன் பதிப்பகம் வெளியிட்டிருக்குது. இந்த நூல் படிக்கிற போது என்ன மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. எவ்வளவு தெரியலங்கிறது நமக்கு தெரியுது. அதோடு மட்டும் இல்லைங்க, எந்த செயலை செஞ்சாலும் மகிழ்ச்சியோடு நேசித்து செய்யுங்க.